அனைவருக்கும் வணக்கம். டேக்ஸ் பேயர் அனைவருக்கும் இந்த வீடியோ ஒரு முக்கியமான வீடியோ. அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த டேக்ஸ் டேக்ஸ் சம்மந்தமான நிறைய விஷயங்களை இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் ஃப்யூச்சரில் போடுற டேக்ஸ் மற்றும் லீகல் சம்மந்தமான வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய வருமான வரி தாக்கல் செஞ்சிட்டீங்களா? ஒருவேளை தாக்கல் செய்யலைன்னா before filing of income tax சில விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது உங்களுடைய அவசிய கடமை. இல்லைனா இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து உங்களுக்கு ஃப்யூச்சரில் நோட்டீஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய ஆனுவல் இன்கம் என்னன்றதை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளான் பண்ணிட்டீங்க. பிளான் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஐடிஆர் ஃபார்ம் நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். ஐடிஆர் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு இந்த மாதிரி ஏழு ஃபார்ம் இருக்குது. இந்த ஏழு ஃபார்மில் உங்களுக்கான ஃபார்ம் எதுன்றதை நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு அந்த ஃபார்மில் ப்ராப்பராக உங்களுடைய இன்கம் அத்தனையும் டிக்ளேர் பண்ணிவிட்டு ஃபைல் பண்ணுங்கள். ரெண்டாவது, ஓல்டு ரீஜம், நியூ ரீஜம், ரெண்டு ரீஜம் இப்போது இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. ஓல்டு ரீஜமில் டிடக்ஷன் எடுக்க முடியும், நியூ ரீஜமில் டிடக்ஷன் எடுக்க முடியாது. உங்களுக்கு டிடக்ஷன் அதிகமாக இருக்குன்னா ஓல்டு ரீஜம் சூஸ் பண்ணிக்கோங்க. டிடக்ஷன் டிடக்ஷனே இல்லைன்னா நியூ ரீஜம் சூஸ் பண்ணிக்கிறது பெட்டரு. மூணாவது, அசஸ்மெண்ட் இயரை ப்ராப்பராக செலக்ட் பண்ணுங்கள். ஒரு சிலர் அசஸ்மெண்ட் இயருக்கும் ஃபினான்ஷியல் இயருக்கும் இருக்கிற டிஃப்ரெண்ட் தெரியாமல் அசஸ்மெண்ட் இயரை ஃபினான்ஷியல் இயரையும் கன்ஃபியூஸ் பண்ணிவிட்டு தப்பாக சூஸ் பண்ணிடுவாங்க. அப்போது பண்ண வேண்டிய ஐடி ப்ராப்பரான இயரில் ஃபைல் பண்ணாமல் உங்களுக்கு தேவையில்லாமல் பிரச்சனையை க்ரியேட் பண்ணும். மூணா நாலாவது, உங்களுடைய ரெசிடென்ட் என்னன்றதை ப்ராப்பராக செக் பண்ணுங்கள். ஒருவேளை இந்தியன் ரெசிடெண்ட்டாக இருந்தால் நீங்கள் ரெசிடென்ட்டுன்னு கிளிக் பண்ணிக்கோங்க. என்ஆர்ஐயாக இருந்தால் நீங்கள் என்ஆர்ஐன்றதை ப்ராப்பராக கிளியர் பண்ணி கிளி கிளிக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அதுவும் தேவையில்லாத டிடக்ஷன்ஸை குறைச்சி விட்டுடும். அதனால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பெனிஃபிட்ஸ் கிடைக்காம போகும். அஞ்சாவது, உங்களுடைய இன்கம் டிக்ளேர் பண்ணும்போது நீங்கள் சில விஷயங்களை மனசில் வச்சுக்கணும். என்னென்னா, கவர்மெண்ட் இப்போது லேட்டஸ்ட்டாக சில ஃபார்ம் கொண்டு வந்திருக்காங்க. டிஐஎஸ், ஏஐஎஸ், அப்புறம் ஃபார்ம் டுவெண்ட்டி சிக்ஸ் ஆல்ரெடி இருக்குது. டிஐஎஸ்னா டேக்ஸ் பேயர் இன்ஃபர்மேஷன் ஸ்டேட்மெண்ட்டு, ஏஐஎஸ்னா ஆனுவல் இன்ஃபர்மேஷன் ஸ்டேட்மெண்ட்டு. இதோட சேர்ந்து டுவெண்ட்டி சிக்ஸ் ஏஎஸும் நீங்கள் செக் பண்ணணும். இதில் எல்லாத்துலேயும் வந்திருக்கிற இன்கம் அத்தனையும் நீங்கள் ஐடிஆரில் டிக்ளேர் பண்ணிட்டீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த ரெண்டுத்துலேயும் டிஃப்ரெண்ட் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஃபைனல் ஆர்டர் ரேஸ் பண்ணும்போது சிபிசி பெங்களூர்லேருந்து உங்களுக்கு நோட்டீஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒன் ஃபார்ட்டி த்ரீ ஒன் ஆர்டரை இஷ்யூ பண்ணுவாங்க சிபிசி. அப்போது உங்களுக்கு ரெண்டுத்துக்கு இருக்கிற டிஃப்ரெண்ட்டுக்கு தேவையில்லாத நோட்டீஸ் ஃப்யூச்சரில் வரும். அதுக்கு நீங்கள் டேக்ஸ் கட்ட வேண்டிய அவசியமும் ஏற்படும். அதோடு மட்டும் இல்லாமல் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் ப்ராப்பராக டிக்ளேர் பண்ணிட்டீங்களா பார்த்துக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட் டிக்ளேர் பண்ணும்போது கையில் இருக்கிற எவிடன்ஸை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஃப்யூச்சரில் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் குறித்த சில விஷயங்கள் உங்களுக்கு நோட்டீஸ் பண்ணும்போது நீங்கள் அந்த நோட்டி அந்த நோட்டீஸ்க்கு அகேன்ஸ்டாக ரிப்ளை ஃபைல் பண்ணுறதுக்கு இது எல்லாமே யூஸ்ஃபுல் ஆகும். என்ன பண்ணக்கூடாதுன்னா முக்கியமான விஷயங்களை நீங்கள் மனசில் வச்சுக்கணும்.
ஐடிஆர் ஃபைலில் வந்து டைம்குள்ளார ஃபஸ்ட்டு ஃபைல் பண்ணுங்கள். செக்ஷன் ஒன் தேர்ட்டி நைன் ஒன்றில் உங்களுக்கு வித்தின் டைம் லிமிட் கொடுத்துருக்காங்க. ஜூலை தேர்ட்டி ஃபஸ்ட்டுன்றது லாஸ்ட் டேட்டு. ஒருவேளை அதுக்கப்புறம் போகுதுன்னா செக்ஷன் ஒன் தேர்ட்டி நைனில் ஃபோரில் போயிடும், பிலேட்டட் ரிட்டர்னாக போயிடும். ஃபைன் வரும், இன்ட்ரெஸ்ட் வரும், தேவையில்லாத நோட்டீஸ் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் வித்தின் டைம் பீரியட்குள்ளார ஃபைல் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஐடிஆர் ஃபைல் பண்ணும்போது எல்லா டிடக்ஷன்லேயும் போட்டுட்டீங்களான்னு பாருங்கள். போடாமல் ஃபைல் பண்ணிங்கன்னா உங்கள் கையில் இன்வெஸ்ட்மெண்ட் வச்சுக்கிட்டு ஐடிஆர் ஃபைல் பண்ணும்போது டேக்ஸ் அதிகப்படியான டேக்ஸ் பேமெண்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு டேக்ஸ் பேர்டன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஹியூஜ் டேக்ஸை அவாய்ட் பண்ணுறதுக்கு கையில் இருக்கிற ப்ராப்பர் டாக்குமெண்ட்டோடு இருக்கிற டிடக்ஷனை ப்ராப்பரான பிளே இடத்துல போடுங்க. இல்லைன்னா அது டிடக்ஷன் எடுக்காமல் ஐடிஆரில் டிசலவ் ஆகி டேக்ஸ் பேயபிள் வந்துடும் ஃப்யூச்சரில். அதே மாதிரி personal information, address, bank account. Bank account ஒரு இம்பார்ட்டண்டான பாயிண்ட்டு. உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டு உங்களுடைய போர்ட்டலில் ப்ராப்பராக வெரிஃபை ஆகியிருக்கா பாருங்கள். பேங்க் அக்கௌண்ட் வெரிஃபை ஆகலைன்னா சில விஷயங்களுக்கு இது பிரச்சனையை கிரியேட் பண்ணும். உங்களுக்கு வர வேண்டிய ரீஃபண்ட் வராமல் போகும். நிறைய விஷயங்கள் இதனால் ப்ராப்ளம் ப்ராப்ளம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் bank account, address, mobile number, mail I D. இந்த மொபைல் நம்பர், மெயில் ஐடி என்ன பர்பஸ்னால் ஃபியூச்சரில் ஒரு income tax department through electronical மூலியமாக தான் கம்யூனிகேட் பண்ணுறாங்க. அப்போது இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் சென்ட் பண்ணுற எந்த ஒரு நோட்டீஸோ ஆர்டரோ உங்களுக்கு வராமல் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. அதனால் ப்ரெசென்ட்டில் இருக்கிற மொபைல் நம்பரும் ப்ரெசென்ட்டில் இருக்கிற மெயில் ஐடியும் ஐடிஆர் ஃபைல் பண்ணுறதுக்கு முன்னாடி அப்டேட் பண்ணிவிட்டு அதை ஃபார்மில் ஃபில் பண்ணிவிட்டு ஃபைல் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஃபர்தர் கிடைக்கிற எந்த ஒரு நோட்டீஸோ ஆர்டரோ உங்கள் மொ மொபைலுக்கும் மெயிலுக்கும் ரீச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாத்த விட மிக முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னென்னா, ஐடிஆர் எல்லாம் ஃபில் பண்ணிட்டீங்க, இன்கம் டிக்ளேர் பண்ணிட்டீங்க, டிடக்ஷன் எடுத்துட்டீங்க, பண்ணக்கூடியது பண்ணக்கூடாதது எல்லாம் பண்ணிட்டீங்க, ஐடியும் ஃபைல் பண்ணிட்டீங்க, தேர்ட்டி டேஸில் இ வெரிஃபை பண்ணிவிடுங்க. ஒருவேளை சேம் டே வெரிஃபை பண்ணலாம், இல்லைன்னா தேர்ட்டி டேஸ் டைம் லிமிட் கொடுக்குறாங்க. அந்த தேர்ட்டி டேஸில் நீங்கள் இ வெரிஃபை பண்ணலைன்னா உங்களுடைய இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ண ஐடிஆர் வந்து இன்வேலிட் ஆகிடும். இதுக்கு முன்னாடி நூற்றி இருபது நாள் இருந்தது, இப்போ தேர்ட்டி டேஸாக குறைச்சிட்டாங்க. அதனால் யாரெல்லாம் இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணியிருக்கீங்களோ உங்களுடைய இன்கம் டேக்ஸ் ப்ராப்பராக வெரிஃபை ஆயிருக்கான்னு செக் பண்ணிவிடுங்க. வெரிஃபை ஆகலைன்னா ஆஃப்டர் தேர்ட்டி டேஸ் இந்த இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் இன்வேலிட் ஆகிடும். அதனால லாஸ்ட் மினிட் வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. லாஸ்ட் மினிட்ஸில் ஆல் ஓவர் இந்தியா ஃபைல் பண்ணுறதுனால வெப்சைட் டவுன் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, நிறைய மிஸ்கம்யூனிகேஷன் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் லாஸ்ட் மினிட்ஸ் வரைக்கும் வெயிட் பண்ணாமல் உங்களுடைய ஐடிஆர் ஃபைலிங்கை இப்போவே ஃபைல் பண்ணிவிடுங்க. ஐடிஆர் குறித்த எதனா தகவல்களுக்கு எங்களை தொடர்பு கொள்ளலாம். மிக்க நன்றி.